லக்னோவில் இருக்கும் பிரம்மோஸ் தயாரிப்பு நிறுவனம் அன்று சோதனை நிறுவனத்துல வந்து பாகிஸ்தான் மண்ணின் ஒவ்வொரு இன்ச்சும் பிரம்மோஸின் வளையத்துக்குள்ள இருக்கு. பிரம்மோஸ் வந்து லக்னோவில இருந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் ரிலீஸ் ஆயிருக்கு. உத்தரப்பிரதேசலாம் பார்த்தோம்னா ரொம்ப பிந்து பீகார் மாதிரி இருந்த மாநிலத்தை இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்ததற்கு பிறகு வேலை வாய்ப்புகளை நிறைய உருவாக்கி கொடுத்திருக்காங்க. முப்படைகளுக்கும் தேவையான ராணுவ தளவாடங்கள் வாங்கும் பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் வந்து ராஜ்நாத் சிங் தலைமையில வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேல் அந்த நாட்டுல இருந்து வரும் அந்த சம்பந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ் வரும்போது இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மரியாதை இருக்காதான், மதிப்பு இருக்காதான், அவங்க சொல்றதை கேட்கிற இடத்துல நாங்க இருந்தோம். ஆனா இந்த பத்து வருஷத்துல பார்த்தோம்னா அவங்க எல்லாம் வந்து பயந்து நின்றுப்பாங்களா. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் வந்ததற்கு பிறகு நம் இந்தியாவினுடைய வளர்ச்சி நமக்கே தெரியும், மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தோம்னா பாதுகாப்புத்துறை சுஷ்மா சுவராஜ் அவர்கள் இருக்கும்போதும் சரி, இப்ப ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்ததுக்கு பிறகும் சரி, ஒவ்வொரு நாளுமே பார்த்தோம்னா ஒவ்வொரு முன்னேற்றம், ஒவ்வொரு கண்டுபிடிப்புகள் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இது வந்து உலக நாடுகள் மத்தியில வந்து நம் நாட்டுக்கு வந்து ஒரு மதிப்பையும் மரியாதையும் ஒரு நல்ல பேரு, ஒரு நண்பகத்தன்மையான நாடு, நண்பகத்தன்மையான பிரதமரை கொண்ட நாடு அப்படிங்கிற பேரை வந்து நம் நாடு பெற்றிருக்கு. இதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் மட்டும்தான். இல்ல பார்த்தோம்னா இப்ப சமீபத்துல லக்னோவில் இருக்கும் பிரம்மோஸ் தயாரிப்பு நிறுவனம் அன்று சோதனை நிறுவனத்துல வந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் பேட்ச் பிரம்மோஸினுடைய தயாரிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள். அப்படி வெளியிடும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரம்மோஸினுடைய வளையத்துக்குள் பாதுகாப்பு, அதாவது இந்த வளையத்துக்குள் பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானின் ஒவ்வொரு இன்ச்சும், பாகிஸ்தான் மண்ணின் ஒவ்வொரு இன்ச்சும் பிரம்மோஸின் வளையத்துக்குள்ள இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தானை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். நம்மளை மீறி அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. எப்ப பார்த்தாலும் அவங்க உதார விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப அசீம் முனீர் ஆகட்டும், ஷேபாஸ் ஷரீப் ஆகட்டும், ஷேபாஸ் ஷரீப் கூட வாயை மூடிட்டு இருப்பாப்ல. அசீம் முனீர் அந்த ஆள் வாயை மூடிக்கிட்டே இருக்க மாட்டான். அந்த ஆள் வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அப்ப நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு மேலான இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதுல நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் ஒவ்வொரு இன்ச்சும் பிரம்மோஸினுடைய வ வளையத்துக்குள்ள இருக்கு. இதை பார்த்து உலக நாடுகளை வந்து பிரமிக்கிற ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பிரம்மோஸை வாங்கும் நாடுகளினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இனி வரும் நாட்கள்ல இந்த பிரம்மோஸ் தயாரித்த குழு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ள வந்து இரண்டு நாடுகள்ல நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்ய போறாங்களாம். அப்ப ஒவ்வொரு நாடும் வந்து எத்தனை பிரம்மோஸை வந்து வாங்குறதுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா நமக்கே மிகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு, சந்தோஷமாகவும் இருக்கு, பெருமையாகவும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இனி வரும் நாட்கள்ல வெளிநாடுகளில் இருந்தும் ஆஹ் அதனுடைய நிபுணர்கள் வந்து நம் நாட்டுக்கு வந்து வரப்போறாங்க. வந்து இந்த பிரம்மோஸை வந்து பார்த்துட்டு அதனுடைய டெக்னிக்கல் எல்லாம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களும் வர இருக்கிறாங்கிற தகவலையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பிரம்மோஸ் வந்து லக்னோவில இருந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் வரும் காலங்கள்ல, அதாவது நெக்ஸ்ட் ஃபைனான்சியல் இயர்ல இதனுடைய வருமானம் அந்த லக்னோவில இருந்து இந்த பிரம்மோஸினுடைய வருமானம் மட்டுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி டு ஐயாயிரம் கோடி ரூபாய். இந்த பிரம்மோஸ் தயாரிச்சு விற்கிறதுல வர்ற ஜிஎஸ்டி வரி இருக்கு பாருங்க, இந்த வரி மட்டுமே வந்து பல கோடி ரூபாய், கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆஹ் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கூட வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா எனக்கு சொல்லியிருக்காங்க. இனி அடுத்து வரும் நாட்கள்ல வந்து எந்தெந்த நாடுகள் பிரம்மோஸ்க்கு வந்து ஆர்டர் கொடுத்தாலும் அதுவுமே வந்து நமக்கு ஒரு இன்கம் தான். ஒரு ஜிஎஸ்டி மூலமா இன்கம் வரும், பொருளாதாரம் வளரும், வேலை வாய்ப்புகள் பெருகும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஆஹ் இப்ப உத்தரப்பிரதேசலாம் பார்த்தோம்னா ரொம்ப பிந்து பீகார் மாதிரி இருந்த மாநிலத்தை இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்ததற்கு பிறகு வேலை வாய்ப்புகளை நிறைய உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அதுதான் வந்து முக்கியமான விஷயம். ராமர் கோயில் கட் கட்டினதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம்னா நூறு கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டினாங்க. சென்ற வருடம் பார்த்தோம்னா முந்நூறு கோடி ரூபாய் கோயில் வருமானத்துல ஜிஎஸ்டி மட்டுமே கட்டியிருக்காங்க. அப்ப அந்த கோயில் வருமானத்துல இருந்து அந்த மாநிலத்துக்கு ஒரு வருமானம். அங்க இருக்கும் ரோடுகள்லாம் பார்த்தோம்னா அந்த ரோடுகள்ல வந்து அஹ் இராணுவத்தினுடைய அஹ் இராணுவம் சம்பந்தப்பட்ட அத்தனை வாகனங்களையுமே வந்து ஈஸியாக இயக்க முடிகிற அளவுக்கு வந்து ரோடுகள் தரமானதாக போட்டிருக்காங்க. ஆனா நம்ம ஊரெல்லாம் பார்த்தோம்னா இப்ப ஒரு பத்து நாள் இப்ப கண்டினியூவா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லாமே பிடிங்கிட்டு போயிருச்சு. எங்க பள்ளம் இருக்கு, எங்க மேடு இருக்கு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வயல் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி நம்ம நாடு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும் ரோடுகள் இருக்கு. மேலும் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மோஸ் வந்து ஒரு அறிவு மையமாக இருக்கு, ஆஹ் தொழில்நுட்பத்துல ஒரு முன்னோடி நிறுவனமாக வரும் நாட்கள்ல வந்து இந்த சென்டர் மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பார்த்தோம்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையில் மூணு முப்படைகளுக்கும் தேவையான தளவாடங்கள், இராணுவ தளவாடங்கள் வாங்கும் பாதுகாப்பு கவுன்சில் வந்து கொள்முதல் கவுன்சில் வந்து ராஜ்நாத் சிங் தலைமையில வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்படைகளுக்கும் க தரைப்படை, விமானப்படை, கடற்படை இந்த மூன்றுக்குமாக சேர்த்து அஹ் தளவாடங்கள் வாங்குறதுக்கு எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து ஒதுக்கிறதுக்காக அந்த கவுன்சில் வந்து ஒப்புதல், அந்த அமைச்சகம் ஒப்புதல் கொடுத்திருக்கு. கூடிய விரைவில் வந்து அமௌண்ட் அலாகேட் பண்ணி வாங்க போறதாக வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் தகவல் சொல்லியிருக்காங்க. பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது கோடிங்கிறது கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இதனால வந்து நமக்கு நம் நாட்டினுடைய ஒரு பெருமை வந்து கூடும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்ப நம்ம இராணுவத்துல வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கோம். அடுத்து வந்து இப்ப நம்ம தேர்ட் பிளேஸ்க்கு போயிடுவோம். இதுக்கு முன்னாடி அமெரிக்கா, சைனா, ரஷ்யா, இப்ப அதுக்கு அடுத்து நம்ம இருக்கோம்னு சொல்லும்போது கண்டிப்பாக இராணுவ விஷயத்துல அந்த ரா ஒரு நாட்டின் இராணுவ பலம் தான் அவங்கள வந்து வல்லரசு நாடாக காமிக்குது. இன்னைக்கு சைனாவாகட்டும் அமெரிக்காவாகட்டும் அவங்கெல்லாம் வந்து ஒரே சித்தாந்தம் கொண்ட நாடுகள். இங்க சைனா கம்யூனிசம், அங்க வந்து அதிபர் சொல்றதுதான் பேச்சு. இங்க நம்ம நாடு மாதிரி எதிர்கட்சி ஆளும் கட்சின்னு இல்ல, ஆயிரக்கணக்கான கட்சிகளுக்கு வந்து இங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டுல அப்படி இல்லை, கட்சிங்கிற கான்செப்ட் தான். ஆனா நமக்கு வந்து நாடுங்கிற கான்செப்ட் இருக்கிறதுனால எல்லாரையுமே அரவணைச்சு போக வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எழுபத்தி ஒன்பது கோடியில வந்து கிட்டத்தட்ட சரக்குகளை இறக்கும் நவீன எந்திரங்கள் தேர்ட்டி எம்எம் பீரங்கிகள், செவன்டி சிக்ஸ் எம்எம் பீரங்கிகள் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அவசர காலமோ ஒரு பேரிடர் காலத்துல ஒரு அவசரமான நேரத்துல வந்து தேவையான, அதாவது பேரிடர் காலத்துக்கு போய் தேவைப்படும் அத்தனை எக்யூப்மெண்ட்ஸுமே வாங்கியிருக்காங்க. போர் கப்பல்கள், லைட் வெயிட் டார்பிட்டோன்கள், அது மட்டும் இல்லாம சர்வைலன்ஸ் கருவிகள் வாங்கியிருக்காங்க. நீருக்குள்ள போய் தாக்கும் கருவிகள் வாங்கியிருக்காங்க. எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சர்வைலன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அது எதுக்கு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட கடலுக்குள் இருக்கும் நீர் எதிரி நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்களை வந்து அழிக்கும் தகர்க்கும் கருவிகள் வாங்கியிருக்காங்க. அதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா பக்கத்துல சைனா இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வெள்ளை எலிகள் மூலமாக நம் நாட்டுக்குள்ள விட்டு அதை வந்து ஸ்பை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம் நாடு கண்டுபிடிச்சு அதுக்கு ஆப்போசிட்டாக அதே மாதிரி எலிகளை கண்டுபிடிச்சு அவங்கள வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. இப்ப அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு நம்ம சுத்தி இருக்கும் மற்ற நாடுகளுடைய கண்காணிக்க ரஷ்யாவில் இருக்கும் நீர்மூழ்கி கப்பல் இப்ப நம் நாட்டினுடைய இந்திய பெருங்கடல்ல இருக்கு. ஏன்னா நமக்கு ரொம்ப தொல்லை கொடுப்பாங்கன்னா ஒண்ணு பாகிஸ்தான், இன்னொன்னு சைனா. ஏற்கனவே ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் நம்ம நாட்டுல இருக்கு. வேற எதிரி நாடு வந்து நம்மளை எதுவும் செஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அதை தகர்க்கிறதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் இந்த தடவை வந்து கொள்முதல் செய்ய போறாங்க. தேர்ட்டி எம்எம் பீரங்கி அதுக்குள்ள போடப்படும் குண்டுகளாகட்டும், செவன்டி சிக்ஸ் எம்எம் பீரங்கிகளின் குண்டுகள் அதுகளும் வந்து வாங்குறதுக்கான ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. பேரிடர் காலத்துல இந்த நிவாரண பணிகளுக்கு மேற்கொள்ளக்கூடிய அத்தனை எக்யூப்மெண்ட்ஸுமே வாங்கியிருக்காங்க. இப்ப துருக்கியில வந்து அங்க பூகம்பம் நடந்தது, நேபாளில பூகம்பம் நடந்தபோது அவங்க கூப்பிடாமலேயும் முதல் ஆளாக நம்ம போய் நின்று அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செஞ்சோம் இல்லையா? அதுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸ்க்குமே வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கு இந்த அமைச்சகம். மேலும் ஏஎல்டபிள்யூடி டார்பிடோன்கள், இது வந்து உள்நாட்டு தயாரிப்பான ஆத்ம நிர்பார் திட்டத்தின் கீழ் வரும் டிஆர்டிஓவின் தயாரிப்பு. இன்னைக்கு நம்ம இஸ்ரோவாகட்டும் டிஆர்டிஓ ஆகட்டும் ரெண்டுமே வந்து நம் நாட்டின் இரு கண்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய தயாரிப்புகள், அவங்க விஞ்ஞானிகளினுடைய முயற்சிகள்ல நமக்கு வந்து டே பை டே வந்து நமக்கு ஒவ்வொரு வித்தியாசமான கண்டுபிடிப்புகளை கொடுக்குறாங்க. அது மாதிரி இப்ப இந்த இருக்க இந்த டார்பிடோன் வந்து கடற்படைக்காக பயன்படுத்த போறாங்க. அது எதுக்குன்னா கடற்படை கொள்ளையர்களை வந்து தாக்குறதுக்காகவும் அவங்களுடைய கண்காணிப்பு வந்து எந்த அளவுக்கு நமக்கு தொல்லை வரும், எந்த அளவுக்கு வந்து நம்மளை நெருங்கி வருவாங்கிறத அந்த சர்வே பண்றதுக்காகவும் வந்து குறிப்பாக பார்த்தோம்னா கடற்படை இருக்கும் காவல்கள் காவலர்களுக்கு வந்து இது மிகவும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இப்ப நிறைய கடத்தல்லாம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. அதை வந்து சர்வே பண்றதுக்காகவுமே வந்து இந்த டார்பிடோன்கள் வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தரைப்படைக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா கவச வாகனங்களை அழிக்கும் கருவிகள் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாக் ஏவுகணைகள், கனரக வாகனங்கள் கண்டிப்பாக அது வந்து தேவை. பெரும்பாலும் வந்து மற்ற நாடுகள் கூட நம்ம ஃபைட் பண்ணும்போது ஆஹ் விமானம் தாங்கிகள் மூலமா தான் போகும். பட் தரைப்படையும் கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்மளுடைய மிலிட்டரியில வந்து பல லட்சம் இராணுவ வீரர்கள் முப்படைகளுக்குமே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான அனைத்து கருவிகளுமே. எனக்கு தெரிஞ்ச நிறைய இராணுவ வீரர்கள் அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, முதல்ல எல்லாம் பார்த்தோம்னா நிறைய கனமாக இருக்கக்கூடிய இராணுவ கருவிகளை வந்து நாங்க முதுகுல சுமந்துட்டு போவோம். அப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மலைகள்ல வந்து சரியான ரோடுகள் இருக்காது. ஏன்னா ரோடுகள்லாம் போட்டா பக்கத்து நாடுக்காரே வந் வந்துருவான்னு சொல்லி இந்த காங்கிரஸ் களவாணிகள் வந்து ரோடே போடாம இருந்திருக்காங்க. இப்பதான் பார்த்தோம்னா லே, லடாக், காஷ்மீர் அங்கிட்டெல்லாம் வந்து ரோடுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரோடெல்லாம் பார்த்தா அவ்வளவு தரமான ரோடுகளாக இருக்கு. இப்ப அந்த ராணுவ வீரர்கள் அவங்க சொல்லும் போது பார்த்தோம்னா இப்ப வந்து எந்த இடத்துக்குமே வந்து நாங்க போய் ஈஸியாக வாகனங்கள் மூலமாகவே நாங்க போய் இறங்கிடுறோம். எங்களுக்கு தேவையான கருவிகள் வந்து எங்களுக்கு முன்பாக இல்லாட்டி எங்களுக்கு பின்பாகவுமே வந்து இராணுவ கருவிகள் வந்துரும். அதற்குண்டான அதை தூக்கும் கருவிகள் முதல்ல வந்து இவங்க வந்து மெனுவலாகவே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தது. இப்ப அதை தூக்கி இப்ப ஒரு மிகவும் சின்ன ரக வந்து பீரங்கிகள் இருக்கு, அதை வந்து ஒரு மலை மேல கூட தூக்கி வச்சிடலாம். அதை வந்து நாங்க தூக்கி வைக்க வேண்டாம், அதை தூக்கி வைக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு கருவிகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு ராணுவ வீரர் சொல்லும் போது, இப்ப அவங்க ரிட்டையர்ட் ஆகி இப்பதான் சமீபத்துல ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க, அதனால நம்ம இந்த விஷயத்த சொல்லலாம். அவர் எப்படின்னா இந்த பீரங்கிகள்ல போடும் குண்டுகள் வந்து வாங்குற டிபார்ட்மெண்ட்ல அவங்க இருந்தாங்க. அவர் சொல்லும் போது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மற்ற இப்ப ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேல் அந்த நாட்டுல இருந்து வரும் அந்த சம்பந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ் வரும்போது இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மரியாதை இருக்காதாம், மதிப்பு இருக்காதாம். அவங்க சொல்றதை கேட்கிற இடத்துல நாங்க இருந்தோம். ஆனா இந்த பத்து வருஷத்துல பார்த்தோம்னா அவங்க எல்லாம் வந்து பயந்து நின்றுப்பாங்களாம். இந்தியாவில் இருக்கும் இந்த டெக்னீசியன்ஸ், இந்த வல்லுநர்கள், இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா zero point zero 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 ஒரு மில்லி மீட்டர் கூட டிஸ்டர்ப் ஆகாம வந்து டக்குன்னு வரணுமா. அதை வந்து செக் பண்ற டிபார்ட்மெண்ட்ல இந்த ராணுவ வீரர் இருந்தாங்க. எனக்கு சகோதரர் முறை வேணும் அவரு. அவங்க சொல்லும் போது இப்பெல்லாம் பார்த்தோம்னாக்கா அவங்கெல்லாம் அப்படி எங்களுக்கு வந்து பயந்து நின்றுப்பாங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்கும், ஒரு கெத்தா இருக்கும் சொல்லும்போது உண்மையிலே இது எந்த அத்தனை பெருமையுமே வந்து அஹ் பாஜகவை ஆளும் அந்த மத்திய அரசுக்கு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு கவர்மெண்ட், இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் எந்த அளவுக்கு நாச நாசப்படுத்தி ராணுவ வீரர்களுக்கு உண்டான ஒரு மரியாதை கொடுக்காம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ராணுவ வீரர் எங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, எங்களுக்கு நிம்மதியாக ஒரு இடத்துல இருந்தா கூட எங்க ஃபேமிலி இன்னைக்கு நிம்மதியாக இருக்கு, நாங்க ஒரு இடத்துல சேஃபா இருக்கோம், சாப்பாடு கரெக்டா கிடைக்குது, நல்ல சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு ரொம்ப நினைக்கும் போதே சந்தோஷமாகத்தான் இருக்கு. இன்னும் எவ்வளவு வேண்டாலும் நம்ம டாக்ஸ் கட்டலான்னு தான் தோணுது. பெட்ரோல், டீசல், கேஸ் அதுல வர்ற வருமானங்களோட பெரும் பகுதி வந்து இராணுவத்துக்கு தான் நம்ம அரசாங்கம் செலவு பண்ணுது. அதனால இன்னும் வடநாட்டுல சொல்லுவாங்க, அங்க இருக்க எல்லாருமே லிட்டரு ஐநூறு ரூபாய் பெட்ரோல் விற்கிறியா, வாங்க நாங்க ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு புரிதல் இருக்கு. ஆனா இங்கெல்லாம் சோசியல் மீடியால என்ன சொல்லுவாங்கன்னா, தொண்ணூத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கக்கூடிய பெட்ரோலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கக்கூடிய பெட்ரோலை நூத்தி மூணு ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலா பார்த்தா கொள்முதல் விலை கம்மியாக தான் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய ஜிஎஸ்டி கம்மியாக தான் இருக்கு. மாநிலங்களுடைய ஜிஎஸ்டி தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். பாஜக ஆளாத மாநிலங்கள்ல கூட தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு பெட்ரோல் டீசல் விலையை விற்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் நூறு ரூபாய்க்கு மேல பெட்ரோல் டீசல் விற்கும். அதை யார் இங்க கேட்க கேட்க போறா? கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு இங்க ஆள் இல்லை. அண்ணாமலை ஒருத்தர் வேண்டா கேட்க முடியும். கேட்டா அதுக்கு வந்து சம்பந்தமே இல்லாம அவங்களும் பதில் சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த ராணுவ வீரனுடைய பதில், அவர் சொல்லும் விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இப்ப முப்படைகளுக்கு வந்து ராணுவ தளவாடங்கள் வாங்கியிருக்காங்க. விமானப்படைகளுக்கு குறிப்பா பார்த்தோம்னா தானியங்கி விமானங்கள் வாங்கியிருக்கிறாங்க. தானியங்கி விமானங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் வாங்கியிருக்காங்க. இப்ப வந்து ஒரு பேரிடர் காலத்துல வந்து மேல விமானம் பறந்துகிட்டு இருக்கு. அந்த விமானத்துல வந்து ஃபியூல், அந்த எரிபொருள் கம்மியாக ஆயிடுச்சுன்னா ஆஹ் மேலே ஏவும், அதாவது விமானம் பறந்துகிட்டு இருக்கும் போதேவும் இன்னொரு விமானம் வந்து ஃபியூலை நிரப்பக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய விமானங்களுடைய அந்த தரம் வந்து உயர்ந்திருக்கு. இப்ப அதுவும் வாங்க ஆல்ரெடி இருக்கு, இப்ப மறுபடியும் வாங்க போறாங்க. இப்படி பார்த்தோம்னா அது மட்டும் இல்லாம இந்த பேரிடர் காலத்துல வந்து தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாம அதற்கு உண்டான உதிரி பாகங்களையுமே வந்து நம்ம இந்தியாவில் இருக்கும் உள்நாட்டு தயாரிப்புகளை வந்து மேற்கொண்டதுக்கான எல்லா கான்ட்ராக்டும் ஓப்பனாக வந்து வெளியிட போறதாக ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப விமானப்படைக்கு வந்து ஆளில்லா விமானம் ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்கு. மூன்று நாட்கள் வந்து ஆளில்லாத விமானம் ஸ்பை பண்றதுக்காக சோதனை ஓட்டம் முடிஞ்சிருக்கு. நீ மறுபடியும் வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு வேணா எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு உண்டான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. ஆளே இல்லாம ஒரு நாட்டை சர்வே பண்றதுக்கு ஒரு விமானம் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அதுல பார்த்தோம்னா எல்லா வெதருக்கும் ஏத்த மாதிரி எல்லா காலநிலைக்கும் வெயில், மழை, பனி, இன்னும் அந்த கிளைமேட் வந்து நம்ம நாட்டுல அதிகமா எப்ப பார்த்தாலும் காலையில மழை பெய்யும், மதிய வெயிலா இருக்கும், மறுபடியும் சாயந்தரம் வேற கிளைமேட்டா இருக்கும் இல்லையா? அது மாதிரி எல்லா கிளைமேட்டுக்குமே வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு சர்வே பண்ணக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். இவ்வளவு நல்ல விஷயங்களை நம்முடைய பாரத பிரதமர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து மற்ற நாடுகளுக்கு மத்தியில வந்து நமக்கு ஒரு நல்ல பேரை தான் வாங்கி கொடுத்துருக்கு. மற்ற நாடுகள்ட்ட இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு இராணுவ தளவாடங்களை வந்து வாங்குறதுக்கு உண்டான ஆர்டர்ஸ் இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். முப்பத்தஞ்சு வருஷங்கும் போது கண்டிப்பாக அதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம்தான். அந்த அளவுக்கு வந்து தயாரிப்புகள் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பட் அது சம்பந்தப்பட்ட படிப்புகள் வந்து நம்ம நம்மளுடைய குழந்தைகளை வந்து படிக்க வைங்க, நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். டிஆர்டிஓ ஆகட்டும், இஸ்ரோலாம் இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம் பாரத பிரதமருடைய தலைமையில நம்முடைய பாரதம் மேல போய்கிட்டு இருக்கு. பொருளாதாரம் எட்டு புள்ளி இரண்டுக்கு வந்துருச்சு. கண்டிப்பாக நல்ல விஷயம். இன்னும் அதிகமான தகவல்கள் நமக்கு கிடைக்கும்.
நாட்டின் பாதுகாப்புக்காக பா பாஜக அரசாங்கம் இராணுவ தளவாடங்களை வாங்கி குவிக்குது. ஆனால் அதே மாதிரி பாஜக ஆளும் மாநிலங்களில் இருக்கும் ரோடுகள்லாம் பார்த்தோம்னா தரமானதாக இருக்குது. இராணுவ தளவாடங்களே வந்து இராணுவ வாகனங்கள் வந்து ரோட்டில் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா சைக்கிள் கூட போக முடியல. இப்போ தொடர் மழை இருக்குது, சைக்கிள் இல்லை, நடந்து போகவே பயமாக இருக்குது. பள்ளம் எங்கே இருக்குது, மேடு எங்கே இருக்குன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை குறிப்பாக ரொம்பவும் மன வருத்தத்தோடு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, தொடர் மழை, குளம், குட்டை, ஏரிகள் வந்து தூர்வாரப்படலை. எல்லா காசையும் வாயில வாக்கட்டை போட்டாச்சு. இப்போ பார்த்தோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமே வந்து மூன்று லட்சம் ஏக்கர் விளை விவசாய நிலங்கள் இருக்கு. அதில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல மட்டுமே வந்து மிளகாய் பயிரிட்டு இருக்காங்க. அம்புட்டுமே அழிஞ்சிருச்சு. ஆயிரம் ஏக்கருக்கு மேலே. இன்னும் சொல்லப்போனால் அதையும் தாண்டி பார்த்தோம்னா ஒரே நாளில், நான் சொல்கிறது இந்த ஒரே நாளில் நெல் எல்லாமே அழிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோம்னா கண்டினியூவாக மழை பேஞ்சதில் நாற்பத்தி ஐயாயிரம் ஏக்கரில் போட்ட மிளகாய் எல்லாமே அழிஞ்சிருச்சு. ஐம்பதாயிரம் ஏக்கரில் இருக்கும் நெல் மணிகள் எல்லாமே வந்து தண்ணீர் அப்படியே முங்கி போச்சு. குளம் குட்டை மாதிரி அந்த நெல் வளர்ந்ததே தெரியவே இல்லை. அப்படி ஃபுல்லாக தண்ணி ம மறிச்சு தண்ணி மட்டும்தான் தெரியுது. விளைஞ்ச விவசாய நிலம், விவசாய பொருள் என்னன்னே நமக்கு தெரியாத அளவுக்கு தண்ணி தேங்கியிருக்கு. இப்போ இது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் நாசமாக தான் போச்சு. மற்ற மாவட்டங்கள் திண்டுக்கல் சைடெல்லாம் பார்த்தோம்னா பண்டக சாலைகள் இல்லாமல் நெல் எல்லாமே நெம்பி அப்படியே நனைஞ்சு போய் அதெல்லாம் யூஸ் பண்ணவே முடியாது. அந்த ஒரு விவசாயி எல்லாம் பேசுகிறாரு, அவர் சொல்கிறது நமக்கே வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு நமக்கு அந்த சாப்பாடு இல்லாட்டி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஆனால் அதை விளைவிக்கிறதுக்கு ஒரு விவசாயி கடனை உடனே வாங்கி நகையை அடகு வச்சு தான் அந்த விவசாயம் பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ஒரு பண்டக சாலையில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பண்டக சாலை வந்து அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை கூட பார்க்கல. அவ்வளோ நெல்மணிகள் வீணாக போச்சு. இன்னைக்கு மிளகாய் ஆகட்டும், நெல் எல்லாமே வேஸ்டாகி இது எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இருக்குது. இப்போ மூணு லட்சம் ஏக்கருக்கு இவங்க எப்படி நிவாரணம் கொடுக்க போகிறாங்க? ஆனால் இதை விட்டுட்டு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எது மக்களுக்கு தேவை? இன்னைக்கு வந்து விளையாட்டுத்துறை தேவையா? கண்டிப்பாக விளையாட்டுத்துறை தேவை. அதை விட முக்கியம் நம்மளுடைய விவசாயிகள், விவசாயம் காக்கப்படணும், அதுதான் முக்கியம். மா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ரெண்டு ரெண்டு கூட ஏன் மூணு மூணு கூட வந்து பண்டகசாலை அமைச்சு கொடுங்க. அதனுடைய பொருட்கள், விளையக்கூடிய பொருட்கள் வந்து வைக்கிறதுக்கு நெல், பருப்பு எல்லாத்தையுமே தனித்தனியாக கூட அமைச்சு கொடுக்கலாம். அதுதான் வந்து முக்கியம். அதை விட்டு போட்டு சம்மந்தமே இல்லாமல் மினி ஸ்டேடியம் அமைச்சு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கிற மாணவர்களுக்கு விளையாட்டு திடல் அமைச்சு கொடுக்கலாம். மினி ஸ்டேடியம் வச்சு இங்கே என்ன செய்ய போறீங்க, அதில் எவ்வளோ கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்க போறாங்க. தயவு செய்து தமிழக முதலமைச்சர் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி எல்லா முன்னெடுப்புகளையும் முன்னாடியே எடுத்துக்கோங்க. நாங்கள் போட்டை வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கோம், பம்பை வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஃபிலிம் காட்டுறதெல்லாம் போதும். மக்கள் இன்னும் முட்டாளாக இல்லை, புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சுட்டாங்க. தயவு செய்து ஒரு முதல்வருக்கு உண்டான ஒரு தனித்துவமாக நீங்கள் இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். மற்ற மாநில முதல்வர்கள்லாம் பார்த்தா அப்படியே ஆசையாக இருக்கு, ஐயோ நமக்கு இப்படி ஒரு திறமையான முதல்வர் நமக்கு என்னைக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குற மாதிரி இருக்கு. அதனால் தயவு செய்து இனி வரும் காலங்கள்லையாவது மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் தானே, அதுக்குள்ளே ஆண்டவனா பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல முதல்வர் கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.